அவங்க ஓடுவாங்க, நம்மளும் அவங்க பின்னாடி ஓடணும். நம்ம வந்து நின்ன இடத்துல பந்தை நம்ம டீம்மேட்டை பாஸ் கொடுத்து நம்ம டீம்மேட்டை அது மாதிரி பந்தை எட்டாச்சும் எரிஞ்சிட்டானா அவங்கள அதுக்கு வந்து அடுக்குவான். அதுக்குள்ள நம்ம பந்தை மறு
மண்டை கலங்கி
ஒன்னு ரெண்டு மூணு
இல்ல இல்ல கம்பு குச்சி இப்படி போடுவோம். கம்பு குச்சி பக்கத்துல
அதான் எல்லாரும் இப்படி கம்போட
ஆம்பளையா இருந்தா வா, பொம்பளையா இருந்தா வராத.
ஆனா உனா ஆம்பளை. ஏய் மாப்பிள பாரு, மாப்பிள மாப்பிள.
அந்த மஞ்சள் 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 வேக ரெடியா இங்கிட்ட ஆள் இங்கிட்ட ஆள். எங்க ஆள் கிட்ட ஆள். கேட்ச் பிடிக்க ரெடியா இருங்க. சும்மா கேட்ச் பிடிக்க அவுட். கல்ல அடிச்சு கேட்ச் பிடிச்சா டீமே அவுட்.
அப்படின்னா
சரி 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 சரி.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
டீமே அவுட்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
குறுக்க இந்த கௌசிக் வந்தா
பட்டுக்கோட்டை அம்மாளு உள்ளுக்குள்ளே என்னாளு.
மட்டா மாமே.
மாப்பிளை வணக்கம்டா மாப்பிள, தேனியில இருந்து அருண் பேசுறேன்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
One hour later.
இருபத்தேழு வருஷம் ஆச்சு எனக்கு இந்த இடத்த உருவாக்குறது. அப்பனும் பாட்டனும் யாரும் தூக்கி கொடுத்துடல.
Run.
என்ன தெரிகிறது?
ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன்.
ஓடினா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on,
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு. தக தகனிய முன்னால குதிச்சு ஓடி வந்து இந்த மாதிரி ஒன்னாவது ஒன்னால பண்ண முடியுமாடா அப்படின்னு கேட்டான்.
யாராவ முரட்டாள ஓடிக்கிட்டு இருக்கா?
தோத்தா கூட பரவாயில்ல, உலகம் உன்னை மறக்காதே.
அக்கல் என்ன கட்டிங்களா?
எனக்கு தப்புன்னு பட்டுச்சுன்னா யாரு பார்க்க மாட்டேன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. பட்டு வந்துட்டே இருக்கான் போடுறா.
இந்த ஸ்பாட்டுக்கு நீ வந்த
டேய், நீ என்னடா சொக்கா கூட இல்லாம முண்டமா நிக்கிற? சொக்கா எங்க?
பொறுக்கிடா நீ. நீ என்ன பட்ட நீ? நீ எம்ஜிஆரா? நீ கலைஞரா? நீ ஒரு பொறுக்கிடா.
தம்பி தம்பி பொறுமை பொறுமை.
உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க.
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு.
சாமி சாமி சாமி.
நம்மதான் நம்மதான்.
இந்தாச்சு மும்பை.
வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம், வாழ்வே மாயம்.
இல்ல ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்த பயிலுலா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
கூத்தா இருக்கும்.
செவனே மார்ச்.
சோலி முடிச்சு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
ஆணியே புடுங்க வேணாம். ஓகே.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
இருங்க பாய்.